வணக்கம் மக்களே, welcome to Kaayu vlogs. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறோம். யாழ்ப்பாணத்துக்கு வந்தாலே Nallur கந்தனோட முன்றல்ல வந்துட்டு அவனை பார்க்காம போகவே மாட்டோம், சரியா? Nallur அணையும் பார்த்தாச்சு. இன்றைக்கு வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்துல பிரசித்தி பெற்ற Rio Ice Cream, சரியோ? ஐஸ்கிரீம் கடைக்கு தான் வந்திருக்கிறோம். கடை கடைன்னு சொல்லி பழகிருச்சு. ஐஸ்கிரீம் பாருக்கு வந்திருக்கிறோம், சரியோ? ரியோ இது யாழ்ப்பாணத்துல ஒரு ஃபேம் என்று சொல்லலாம். பிரசித்தி பெற்ற ஒரு இடம் தான், சரியா? இங்க வந்துட்டு வராது யாழ்ப்பாணத்துக்கு வந்தா ரியோ ஐஸ்கிரீமுக்கு வந்து ரியோ ஐஸ்கிரீமும் ரோல்ஸும் சாப்பிடாத ஆட்கள் யாருமே இருக்க மாட்டேனோம், சரியோ? பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க மட்டும் இல்லை, வந்து தென்னிலங்கையில இருந்தும் வெறுவினம் யாழ்ப்பாணத்துக்கு சுற்றுலாவா வந்தா Nallur முருகனுக்கு பிறகு வந்து ரியோ ஐஸ்கிரீம் கடைக்கு வந்துட்டு ஐஸ்கிரீம் ரோல்ஸ் எல்லாம் சாப்பிட்டு தான் போவாங்க. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா முழுக்க முழுக்க சிங்கள ஆட்கள் தான் நிக்கணும். இப்ப பின்னேரத்துல கணக்கு பேர் வந்துட்டு, அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணத்துல இருக்கிறவையும் வந்துட்டு பின்னேரம்னு சொன்னாலே வந்துட்டு கூட்டம் கூட்டமா களை கட்டும் இந்த இடம். ஒவ்வொரு நாளும் இப்படி அஹ் சனக்கூட்டமா தான் இருக்கும். அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா சுற்றுலா ஆட்கள்னு சொன்னா நிறைய பேர் வருவினம். அப்ப நானும் வந்து ரியோவுக்கு வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டு ரியோட ரோல் சாப்பிட்டு நிறைய காலமாச்சு அப்படின்னு சொல்லி போட்டு வந்தாச்சு, சரியோ? வந்து பத்து ரோல்ஸ் வந்து கேட்டிருந்தோம், தந்தவ ரோல்ஸும் சோஸும் சாப்பிட போறோம், சரியா? இப்போ ஐஸ்கிரீமுக்கு வந்துட்டு ஆர்டர் கொடுத்துருக்குறோம். கொடுத்த நேரத்துல கொஞ்சம் நேரம் செல்லத்தான் தெரியும், நிறைய பேர் இருக்கிறதால நேரம் செல்லத்தான் தந்தவ. அப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு பேர் வந்து நாங்கள் அஞ்சு பேருக்கு ஐஸ்கிரீமும் வந்து ஆர்டர் பண்ணியாச்சு. இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட போறோம், சரியோ? இதுதான் எங்களுடைய ரியோ ஐஸ்கிரீம், சரியா? இப்ப வெளிநாட்டுல இருந்து வராக்களும் வந்துட்டு யாழ்ப்பாணத்தை யாழ்ப்பாணத்தாக்கள் ரியோவுக்கு போகாம போக மாட்டோம், சரியா? நீங்களும் வந்துட்டு மறக்காம யாழ்ப்பாணம் வந்தா ரியோ ஐஸ்கிரீம்ல சாப்பிட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்க.